Hi guys, இன்னைக்கு நம்ம 2022 ரிலீஸ் ஆன No exit அப்படின்ற த்ரில்லர் மிஸ்டர் மூவி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன் லைன் என்னன்னா, எங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எகிரி குதிச்சு அவங்க அம்மா பார்க்கறதுக்காக கார்ல போயிட்டு இருக்கா. பனிமூட்டம் அதிகமாகறனால ஒரு இடத்துல அவ நிக்கிறா. அந்த இடத்துல ஆள் தெரியாத 4 நபர்கள் அங்க இருக்காங்க. அதே இடத்துல ஒரு பொண்ணை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க. யார் அந்த கொலைகாரன், அவங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணை காப்பாத்தினாங்களா இல்லையான்னு சொல்லி ரொம்ப விறுவிறுப்பா படத்தோட எண்ட்ல வித்தியாசமான Twist எல்லாம் முடிச்சிருப்பாங்க. சோ இப்போ உங்க கதைக்குள்ள போலாம். நீங்க பாத்துருக்கிறது Voice Movie Short. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு சென்டரை காமிக்கிறாங்க. போதையினால அடிக்ட் ஆனவங்க எல்லாருக்கும் ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுப்பாங்க. அப்படி அங்க இருக்கவங்க எல்லாமே பேசிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு என்ன சொல்றான்னா, எனக்கு பணம் பிரச்சனை அதிகமா இருந்தது, ஒரு நாள் பணம் கிடைக்கும், அதே நாள்ல பணத்தை நான் இழந்துருவேன், இப்படியே வாழ்க்கை போயிட்டே இருந்தது, அதனால நான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சேன் அப்படின்னு ஒரு ஒருத்தங்க அவங்களோட எமோஷனலை ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம படத்தோட ஹீரோயினை காமிக்கிறாங்க. அங்க வந்து ஒரு சாரும், நீ உன்னை பத்தி சொல்லுமா அப்படின்னும் போது, என்னை பத்தி என்ன சொல்றது, எல்லா நாளும் என்னை பத்தி சொல்லிட்டு தான் இருக்கேன், எனக்கு ஒரு மாற்றமும் இல்லை, நான் அதுக்கு உங்ககிட்ட திரும்பவும் என்னை பத்தின விஷயத்த சொல்லிட்டே இருக்கணும், எனக்கு இந்த கவுன்சிலிங் சுத்தமா பிடிக்கல, நான் இங்க வந்ததே வேஸ்ட் ஆஃப் டைம். ஒரு ஆள் வேகமா ஓடி வராங்க. ஹீரோயினை பார்த்த உடனே ஒரு எமர்ஜென்சி, உங்களுக்கு ஒரு கால் வந்திருக்குன்னும் போது ஹீரோயின் போய் இந்த போனை எடுக்கிறாங்க. உன்னோட அம்மாவோட உடல் நிலைமை மோசமாயிட்டே இருக்கு, நீ வந்து அவங்கள பார்க்கணும், மத்த தகவலை உன்னோட அக்காட்ட கேட்டுக்கோ, நான் கேள்விப்பட்டேன் நீ உன்னோட அக்காட்ட அதிகமா பேசல, தயவு செஞ்சு இந்த வாட்டி உன்னோட அக்காவுக்கு போன் பண்ணி உன் அம்மாவை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி போனை கட் பண்றாங்க. ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. கால் பண்றாங்க. அங்க இருந்த ஆபீசரும், நீ யாருக்கும் போன் பண்ணக்கூடாது, ஏன் இந்த கவுன்சிலிங்கோட ரூல்ஸை மறந்துட்டியா, நீ கொஞ்ச நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் தொடர்புல இல்லாம இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சோ நீ இப்ப யார்கிட்ட போன் பேசக்கூடாது அப்படின்னும் போது, என் அம்மாக்கு உடல்நிலைமை சரியில்லை, நான் அவங்ககிட்ட பேசிதான் ஆகணும் போது, போன வாட்டி இப்படி ஏதோ உன் அம்மா கார் ஆக்சிடென்ட் கதை விட்டேன், நான் அந்த வாட்டி உன்னை நம்ப மாட்டேன், அந்த டைம்ல நான் ட்ரீட்மெண்ட்ல இருந்தேன், மயக்கத்துல நான் ஏதோ ஒண்ணு வளர்னேன், இந்த வாட்டி நான் உண்மையை சொல்றேன், என் அம்மாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, என் அம்மாட்ட என்ன பேச விடுங்கன்னும் போது அங்க வந்து ஆபீசரும் என்ன என்ன சத்தம் எங்க அப்படின்னு கேட்கும் போது, சார் என் அம்மா உடல் நிலைமை சரியில்லை, நான் அவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா இந்த ஆள் என்ன பேச விடாம தடுக்கிறாரு, என்னன்னு கேளுங்கன்னும் போது டாக்டருக்கு கால் பண்ணுவாங்க. பட் டாக்டர் போன் எடுக்க மாட்டேன்றாங்க. இப்ப ஹீரோயினும் அங்க ஒரு பொண்ணு இருப்பா, அவகிட்ட போன் இருக்கும். சோ உன்னோட போன் எனக்கு தந்தா என் அக்கா அம்மா கிட்ட நான் பேசிட்டு தருவேன் போது, போனா என்கிட்ட இல்லையே, போய் சொல்லாத, நீ போன் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மறுபடியும் என்கிட்ட போன் கொடுத்தனா உன்னை நான் போட்டு கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா நீ போன் வச்சிருக்கேன்னு எல்லாக்கிட்டையும் போட்டு கொடுத்துருவேன், பரவாயில்லையா அப்படின்னும் போது சரி இருந்தாலும் போனை கொடுத்துருவா. இப்ப அவங்க அக்கா கால் பண்ணுவா. அவங்க அக்காவும் ஆல்ரெடி அம்மாக்கு உடம்பு முடியல, அவங்க ரொம்பவும் கிரிட்டிக்கலா இருக்காங்க, நீ வேற போன் பண்ணி என்ன டார்ச்சர் பண்ணாத, அம்மா பத்தின தகவல் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், நீ ஹாஸ்பிட்டல்ல இரு, உன்னை பார்க்கவும் நாங்க வரமாட்டோம் சொல்லி கோவப்பட்டுட்டு போனை வச்சிடுறாங்க. ஹீரோயினோட பாஸ்ட்ல ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்கு, அதனால அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இவளை அவாய்ட் பண்ணுவாங்க. இப்ப ஹீரோயினும் யாருக்கும் தெரியாம இந்த இடத்த விட்டு தப்பிச்சு அவங்க அம்மா பார்க்கணும்னு சொல்லிட்டு நைஸா வெளியே போறான். இங்க அந்த படத்தோட பேரை No exit அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இப்ப ஹீரோயின் வெளியே நிக்கிற அவளோட காரை ஸ்டார்ட் பண்றான். கிட்ட ஒரு போதைப் பொருள் இருக்கு, இந்த வாட்டி நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாக்கெட்ல வச்சுட்டு காரை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்ப அவ கார் ஓட்டிட்டே போகும்போது பனி அதிகமா கொட்ட ஆரம்பிக்குது, அதனால நீங்க போற லொகேஷன் ஆபத்தானது அப்படின்ற மாதிரி பாப்ப போறோம். பட் ஹீரோயினி அதை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க அக்கா கால் பண்ணுவா. அவங்க அக்கா போன் எடுக்க மாட்டாங்க. நான் அம்மாவை பார்க்க வரேன், சோ எனக்காக அங்க வெயிட் பண்ண அப்படின்னு ஹீரோயின் ரெக்கார்ட் மட்டும் பண்ணி அனுப்புவா. இப்ப கார் ஓட்டிட்டே போவாங்க. ரொம்பவும் பனி கொட்ட ஆரம்பிக்கும். வழி எதுவுமே கிளியரா தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அவங்க அக்காவுக்கு கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க அக்கா போனே எடுக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அக்கா கிட்ட அந்த மெசேஜ் வருது, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வராத, அம்மா உன்னை பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நீ எங்க முகத்தையே பார்க்காத அப்படின்ற மாதிரி மெசேஜ் வருது. இதை பார்த்த ஹீரோயினி ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. கையில இருக்கிற அந்த போதை பொருளை பாக்குறாங்க. அப்படியே கண்ணை மூடுறாங்க. இப்ப அவங்க பாஸ்ட்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்த காமிக்கிறாங்க. ஹீரோயின் கார்ல இருக்கும் போது ட்ரக் எடுத்து அப்படியே மயக்கத்துல இருப்பாங்க. அவங்க அம்மாவும் அக்காவும் கதவை தோற எனக்கு உங்ககிட்ட இருந்து உதவி வேணும்னு சொல்லி கத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஹீரோயின் போதையினால மயக்கத்திலே இருப்பாங்க. இப்ப டக்குன்னு யாரோ கதவை தட்டுறாங்க. ஹீரோயின் கண்ணை திறந்து பார்த்தா அங்க போலீஸ் நிற்பாங்க. என்ன மேம் இங்க எதுக்கு நிக்கிறீங்க, இது ஆபத்தான இடம், கிளைமேட் வேற நல்லா இல்ல, நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, சாரி சார் நான் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு, டயர்டான இங்க தூங்கிட்டேன், நான் இங்க வந்து கொஞ்ச நேரத்துல போயிடுவேன், சரி நீங்க எங்க போகணும்னும் போது அவங்க அம்மா இருக்கிற ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லுவாங்க. மேம் அந்த இடத்துல இப்ப பனி மூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு, போறது ஆபத்து, போனாலும் உங்க கார் எங்கேயாவது மாட்டிக்கும், சோ நான் உங்களுக்கு ஒரு 2 ஆப்ஷன் தரேன். ஒண்ணு வந்த வழியிலேயே நீங்க திரும்பி போயிருங்க, இல்லைன்னா இங்க விசிட்டருக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணுங்க, பனி குறைஞ்ச பிறகு நீங்க போக வேண்டிய லொகேஷனுக்கு நீங்க போலாம் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் அந்த விசிட்டர் இடத்துக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டிட்டு இப்ப அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு ஆள் நல்லா குறைட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். ஒருத்தன் ரொம்ப சைலண்டா தீக்குச்செல்லாம் வச்சு விளையாடிட்டு இருப்பான். என்ட்ரன்ஸ்ல ஒரு 2 பேர் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேரும். சோ ஹீரோயினி போன உடனே வாஷ்ரூம் இருக்கான்னு சொல்லிட்டு உள்ள நேரா போறாங்க. ஆனா அது ரிப்பேர்ல இருக்கு, காத்து வேற வேகமா உள்ள அடிச்சுக்கிட்டே இருக்கும். சோ அவங்க மென்னோட ரெஸ்ட் ரூம் போறாங்க. அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப அவங்க அக்காவுக்கு மெசேஜ் பண்ணான்னு பாப்பாங்க. பட் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு அந்த போதைப் பொருளை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வெளியே பனிமூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு, கொஞ்ச நேரம் இங்க இருந்தாதான் சேஃப் அப்படின்றத சொல்லுவாங்க. ஹீரோயினும் சரி சிக்னல் வருதான்னு பாப்பாங்க. உள்ள எங்கேயும் சிக்னல் வராது. அதனால வெளியே போய் சிக்னல் வருதான்னு சொல்லி ஒரு ஒரு இடமா பார்த்துட்டே இருக்கும் போது இப்போ அங்க ஒரு வேன் இருக்கும். கிட்ட போய் பார்த்தா ஒரு குட்டி பொண்ணா வாயில டேப் போட்டு கட்டி உள்ள வச்சிருப்பாங்க. இதை பார்த்து ஹீரோயினி மிரண்டு போயிடுறாங்க. அந்த குட்டி பாப்பா பயப்படாத உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கதை ஓபன் பண்ண பார்ப்பாங்க. டைட்டா இருக்கும். இப்போ அந்த ரூம்ல இருந்து யாரோ ஒருத்தங்க ஹீரோயினை முறைச்சு பாக்குற மாதிரி ஹீரோயினுக்கு தெரியும். உடனே அவங்க பயந்துருவாங்க. நீ ஒன்னும் பயப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த வேனோட நம்பர் பிளேட்டை போட்டோ எடுத்துப்பாங்க. இப்போ சிக்னலே இல்லாத மாதிரி பார்த்துட்டே அவங்கள்ட்ட காருக்குள்ள போறாங்க. 911க்கு கால் பண்றாங்க. ஆனா சிக்னலே கிடைக்கல. சரி இப்ப நம்ம அந்த ரூம்குள்ள போயிடலாம், ரொம்ப நேரம் காணாம போனாரு, நம்ம மேல யாருக்கா சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு போகும்போது மிலிட்டரி ஆபீசர் வெளியே வராரு. என்ன மேம் உங்களுக்கு சிக்னல் கிடைச்சதானும் போது, இல்ல எனக்கு சிக்னல் கிடைக்கல, ரொம்ப குளிர்தான், நான் உள்ள போயிடுறேன்னு சொல்லி ஹீரோயினி உள்ள போயிடுறாங்க. இப்ப அந்த மிலிட்டரி ஆபீசர் ரொம்ப நேரம் நம்ம இந்த ரூம்ல இருக்கோம், போர் அடிக்குது, கார்ஸ் வச்சு விளையாடலாமா, யாராவது வரீங்களான்னும் போது அங்க இருக்கும் நிறைய பேருக்கு எனக்கு கார்லாம் விளையாட தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. லார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பான். அவன் கொஞ்சம் வினோதமா பண்ணிட்டு இருப்பான். அவன் எனக்கு கார்டை வச்சு விளையாட தெரியும், அந்த கேம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், விளையாடலாமா அப்படின்னும் போது மிலிட்டரி ஆபீசரும் வா விளையாடலாம், நீ எனக்கு சொல்லித்தா, நம்ம எல்லாம் விளையாடலாமே போது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மிங்கல் ஆயிடுறாங்க. இப்போ அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம் எழுந்துப்பாரு. ரொம்ப நேரம் தூங்கிட்ட போல, பனி கொட்டுறது இன்னும் நிறுத்தவே இல்லை போல, நானும் உங்க கூட விளையாட வரேன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க எல்லாம் சேர்ந்து விளையாட ஆரம்பிப்பாங்க.
ஒருத்தொருத்தவங்களும் உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆல்ரெடி மிலிட்ரியில ஒர்க் பண்ணேன், இப்போ நான் ரிட்டையர் ஆயிட்டேன், இங்க நாங்க வெக்கேஷனுக்காக வந்தோம், அந்த டைம்ல இங்க மாட்டிக்கிட்டோம், இவங்க என்னோட மனைவி, இவங்க ஒரு நர்ஸ் அப்படின்றத சொல்றாங்க. தூங்கி எழுந்து வந்தவர் பேரு ஆஷ். ஆஷும் நான் இங்க டிராவல் பண்ண வந்தேன், பல நாள் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்றத சொல்லுவார். ஹீரோயினும் நான் என்னோட அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்கள பாக்குறதுக்காக இங்க வந்தேன் அப்படின்றத சொல்றாங்க. லாஸ்ட் நான் அந்த மலையை தாண்டி போக வேண்டியது இருந்தது, பனிமூட்டத்தினால நான் இங்க நின்னுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள பத்தின விஷயத்த சொல்றாங்க. இப்போ காடை வச்சு எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் அப்பப்ப வேனு கிட்ட யார் போறாங்கன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கா. இப்ப அந்த ஆர்மியாலும் ஹீரோயினை பத்தி கேட்கும் போது ஹீரோயின் என்ன சொல்லுவானா, என்னோட அப்பா ஆர்மியில தான் ஒர்க் பண்ணாரு, பட் இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்படி எல்லாமே பேசிட்டே இருக்கும் போது இப்ப அங்க லாஷ் அப்படின்றவரு விளையாடிக்கிட்டே இருக்கும்போது தோத்து போனனால கடுப்புல காடை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாரு. அவரோட பிஹேவியர்லாம் பார்த்தோன்னே ஹீரோயினி ஒருவேளை இவன் அந்த கில்லரா இருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு சரி நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லி வேகமா வாஷ்ரூம் போவாங்க. 911க்கு மெசேஜ் பண்ணுவாங்க, இங்க ஒரு கில்லர் இருக்கான், ஒரு குழந்தை கிட்னாப் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மெசேஜ் பண்ணுவாங்க. பட்
சிக்னலே இல்லாதனால அந்த மெசேஜ் சென்ட் ஆகாது.
ஹீரோயினி அந்த பாப்பா வேற கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும் போது இப்ப அந்த வாஷ்ரூம்ல ஒரு கதவு உடஞ்சிருக்கும், மரப்பலகையால மூடி வச்சிருப்பாங்க. அதை ஓபன் பண்ணிட்டு அந்த வேன் கிட்ட போவா. நீ ஒன்னும் பயப்படாத, நான் காப்பாத்துவேன்னு சொல்லி கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருவாங்க. அந்த பொண்ணோட கையை பார்ப்பாங்க. அவ ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பா, அவளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், அது ஹீரோயினுக்கே தெரிய வந்திருக்கும். நீ ஒன்னும் பயப்படாத, நான் உன்னை வந்து காப்பாத்திடுவேன்னு சொல்லி அவ வாயில அந்த டேப்பையும் கயிறையும் கட் பண்ணலான்னு பார்க்கும் போது இப்போ லாஷும் ஹீரோனி இங்க இல்ல, கார் கிட்ட யாரோ போன மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். வேகமா கார் கிட்ட வரா. இதை பார்த்து ஹீரோனியும் அங்க அந்த பெட்ஷீட்டை வச்சு கவர் பண்ணி மறைச்சிருவாங்க. இந்த இடம் அதிகமா குளிரா இருக்குல்ல உனக்கு, இன்னும் கூடிய சீக்கிரத்துல உன்னை நான் அங்க வந்து கூட்டிட்டு போயிருவேன், உன் உடம்புக்கு ஒண்ணுமே ஆகாது.
அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டே இருக்கும் போது அவ பயத்துல கத்த ஆரம்பிப்பா.
ஏன் கத்துற, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் தான் இருக்கேன்ல. ஹீரோயினி கத்தி எடுத்து அவனை குத்தலான்னு பாப்பா. ஆனா அவனோட பாக்கெட்ல கன் இருக்கும். அவன் தப்பான முடிவு எடுக்க கூடாது சொல்லிட்டு அவன் மறைஞ்சிட்டே இருப்பான். அவனும் நான் உனக்கு உணவு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி காரை விட்டு இறங்கி அந்த ரூம்குள்ள போவான். அங்க அந்த உணவெல்லாம் எடுத்துட்டு வெளியே போகும்போது ஆர்மி ஆபீசரும் என்னப்பா காருக்குள்ளேயே பாட்டி வச்சிருக்கேன், நான் உணவெல்லாம் எடுத்துட்டு போறேன் போது என் போன் கார்ல இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஹேஷும் அவன் தோத்து போயிட்டான், அதனால இப்படி ஃபீலிங்கா இருக்கா, நீங்க விடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஹீரோயினியும் நீ இங்கே இரு பாப்பா, உன்னை காப்பாத்த நான் சில ஆட்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி காரை விட்டு இறங்குவா. இப்ப அந்த கில்லரும் காரை ஓபன் பண்ணலான்னு கீ எடுக்கும் போது கீழே விழுந்துரும். அந்த கீ எடுக்கும் போது அந்த பனியில நிறைய ஃபுட் பிரிண்ட் இருக்குதா பாத்திருப்பான். யாரோ இப்ப இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கார்க்குள்ள பாப்பா. ஹீரோனி இருக்க மாட்டா. ஹீரோனி அந்த காட்டு வழியா ஓடி போய் வாஷ்ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுப்பா. அவனும் ஃபாலோ பண்ணிட்டே பின்னாடி வருவான். அந்த இடத்துக்கு ஹேஷ் வருவான். ஹீரோனி போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. வாஷ்ரூம்ல கதவை தட்டுவான். ஹீரோனியும் உழவான்னு சொல்லிட்டு அவன் கிட்ட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இங்க ஒரு பொண்ணு வேன்ல கடத்தப்பட்டிருக்கா, அங்க அந்த கில்லர் வந்துருவான். அதனால ஹீரோனி அவனை கிஸ் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பா. அவனும் அந்த இடத்த விட்டு வேகமா போயிடுவான். ஹேஷும் என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒன்றும் புரியல என்னும் போது நம்ம கூட கார்டு விளையாடலாம்ல, அவன் தான் கில்லர், அவன் ஒரு பொண்ணு அவனோட வேன்ல மறைச்சு வச்சிருக்கான், அந்த பொண்ணு வேற ட்ரீட்மெண்ட்ல இருக்கா போல, ரொம்ப நேரம் வந்து வேன்ல தான் உயிருக்கே ஆபத்து, நம்ம உடனே அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணணும், சரி நான் அந்த பொண்ணை காப்பாத்தலாம் அப்படின்னும் போது இல்ல இல்ல அவன் கிட்ட கன் இருக்கு, நம்ம போனோம்னா நம்மளை ஷூட் பண்ணி சாகடிச்சிருவான், அது மட்டும் இல்லாம நான் தான் ரொம்ப நேரமா அந்த ரூமுக்குள்ள இல்லை, அதனால அவன் என்ன சந்தேகப்படுவான், திரும்ப என்னால அந்த வேன் கிட்ட போக முடியாது, நம்ம வேணா ஆர்மி ஆபீசர் கிட்ட இருந்து ஹெல்ப் கேட்கலாமா, கேட்கலாம், ஆனா அவர்கிட்ட கன் இருக்கான்னு தெரியல, அவருக்கு ஏதாவது ஆயிரமானு எனக்கு பயமா இருக்கிற போது நம்ம கிட்ட ஒரு வெப்பன் வேணும், என்கிட்ட இந்த வெப்பன் இருக்கு, நான் அவனை பாத்துக்கிறேன், நீ முதல்ல போ, அவன் வந்தா நான் அவனை அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுவாங்க. ஹீரோயினும் அந்த வேனு கிட்ட நடந்து போவான். வேன் கிட்ட நடந்து போகும்போது அந்த கில்லர் ஹீரோனியை முறைச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். ஹீரோனி ஒண்ணுமே தெரியாம நைஸா போய் அந்த வேன் கிட்ட அந்த குட்டி பொண்ணை காப்பாத்திடுவாங்க. அந்த குட்டி பொண்ணும் அவங்க இங்க இருந்து போயிட்டாங்களா, அவங்களா யார சொல்ற, அவங்க ரெண்டு பேரும் என்ன கடத்தினாங்கன்னு சொல்லும் போது ஹீரோனி இப்ப வெளியே பாக்குறா. அந்த கில்லர் பக்கத்துல ஹேஷ் நிப்பா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை கடத்திருப்பாங்க. இதை பார்த்து ஹீரோனி பயங்கரமா ஷாக் ஆயிருவா. ஆஷும் அவன் ஃப்ரெண்டு கிட்ட பைத்தியமான நீ உன்கிட்ட சொன்ன ஒரு வேலையை கூட ஒழுங்கா பண்ண மாட்டியா, சரி இப்ப இதை போடு, ஹீரோனிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு, நம்ம இப்ப அவளையும் பிடிக்கணும் அப்படி இவங்க ரெண்டு பேர் பேசிட்டே இருக்கும் போது ஆர்மி ஆபீசரா அவங்க மனைவியும் எதுக்கு இவங்க எல்லாம் வினோதமா பண்றாங்க, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ஆர்மி ஆபீசர் இழந்து பாரு. அவங்க மனைவியும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, என்ன ஆகுதுன்னு பாக்கலாம் அப்படின்றத சொல்லுவாங்க. இங்க ஆஷமானோட ஃப்ரெண்டும் வேனை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த குட்டி பொண்ணு இருப்பா, ஹீரோனே அங்க இருக்க மாட்டா, காட்டுக்குள்ளதான் ஓடி இருப்பா. நான் அவளை பிடிக்கிறேன், நீ அந்த ரூம்குள்ள இரு, இல்லைன்னா உன் மேல எல்லாருக்கும் டவுட் வரும் அப்படின்னு சொல்லும் போது அவன் அந்த ரூம்குள்ள போய் உட்காந்துருவான். ஆர்மி ஆபீசர் அவனையே பார்ப்பாங்க. எனக்கு இன்னும் சுத்தமா பிடிக்கல, என்னோட ஆக்டிவிட்டியை பார்த்தாலே கோபமா வருது அப்படின்னு அவர் பேசிட்டு இருப்பாரு. ஹீரோனியும் அந்த வாஷ்ரூம்குள்ள இருக்கிற குட்டி கதை வழியா உள்ள ஓடி போகும்போது ஹேஷ் பிடிச்சிருவான். என்கிட்டயே தப்பிக்கலான்னு முயற்சி பண்றியா, நான் உன்னை விட பெரிய இடத்துல அலங்கடி, உன் போனை கூட அப்படின்னு சொல்லி போனை பார்ப்பாங்க. ஹீரோனி ஆல்ரெடி அவங்க அக்காவுக்கு மெசேஜ் பண்ணிருப்பானா, சென்ட் ஆயிருக்காது, அதை உடனே டெலீட் பண்ணுவாங்க. வேற யாருக்காவது மெசேஜ் அனுப்பிட்டேன், இல்ல வேற யாருக்கும் அனுப்பல, சரி சொல்லு எதுக்கு நீ உன் அம்மாவை பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு போனை பார்ப்பாங்க. ஆல்ரெடி உங்க அக்கா நீ என் வீட்டுக்கே வந்துடாதேன்னு சொல்லியிருப்பாங்க. உன் அக்காவுக்கும் உனக்கும் பெரிய பிரச்சனையா, ஏதாச்சு சொல்லு, அவங்க என்ன வெறுக்கிறாங்க, நான் பாஸ்ல ஒரு தப்பான விஷயத்த பண்ண, என்ன விஷயம் எனக்கு எல்லாத்தையும் நீ சொல்ற, உன்னை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது நான் ட்ரக்னால அடிட்டானே, அதனால என்ன வீட்டை விட்டு அவங்க துரத்திட்டாங்க. அப்படியா, உன் அப்பா பத்தி சொல்லு, உன் அப்பா ஒரு மிலிட்டரி ஆபீசர் சொன்ன, எங்க இருக்காரு அவரு? அவர் இல்ல, அவர் இறந்துட்டார். இறந்துட்டாரா, எப்படி? அவர் கண்ணை எடுத்து அவர் தலையில ஷூட் பண்ணி இறந்துட்டார், இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனோட தலையில கண்ணை வச்சு அவன் மிரட்டுவான். ஹீரோயினும் அந்த பொண்ணு பாவம் உடம்பு முடியல, ஏன் அவளை சித்திரவதை பண்ணீங்க, அவளை தயவு செஞ்சு விட்டுருங்கன்னுமா. நான் ஒன்றும் ப்ரொஃபஷனல் கொலைகாரனால எனக்கு பணம் வேணும், அதனால தான் நான் இதை பண்றேன், பணத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இப்போ அந்த நர்ஸும் அவளை பாக்குறதுக்காக போவாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ண மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் நான் ஹீரோனி கிட்ட பேசணும், பொண்ணா நீ வெளியே போறியானும் போது அவளும் ஓகே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட எல்லா உண்மையும் சொன்னேன்னா மொத்தமா எல்லாரையும் கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுவான். அந்த லீடும் ஹீரோனி கிட்ட என்ன ஆச்சு, எதுக்கு நீ அப்செட்டா இருக்க, உன்னை அவங்க ஏதாவது பண்றாங்களா, என்கிட்ட இந்த விஷயத்த மறைக்காத உண்மையை சொல்லுன்னும் போது இல்ல நான் ஓகே தான், எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அது மட்டும் இல்லாம என் அம்மாவை நினைச்சு நான் ஃபீல் பண்றேன் தான் வாஷ்ரூம் வந்திருக்கேன், இதை நம்பலாமா, லாஸ் இருக்கான்ல அவ என்னையும் ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்கல, அதனால தான் எங்க வாஷ்ரூம் வந்தேன், அந்த டைம் ஹேஷ் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கான், மத்தபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியா சரிவா வெளியே போலாம்னு சொல்லிட்டு ஹீரோனே வெளியே கூட்டிட்டு வருவாங்க. இப்ப எல்லாருமே குரூப்பா பேசிட்டே இருக்கும்போது ஆஷ்
ஹீரோயினோட அப்பா இறந்துட்டாரு, அதை நினைச்சவ ரொம்ப ஃபீல் பண்றா அப்படின்னு ஹீரோனி இவகிட்ட சொன்னது எல்லாத்தையும் அவ ஓப்பனா எல்லாக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான்.
இதை கேட்ட ஆர்மி ஆஃபீஸரும் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு ஆறுதலா பேசிட்டே இருப்பாங்க. அதே நேரத்துல இங்க அந்த குட்டி பொண்ணோட பக்கத்துல ஹீரோனை கத்தி வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த கத்தி வச்சு அந்த பொண்ணை கட்டின கயிறு எல்லாத்தையும் அவிழ்த்துட்டு வெளியே வந்து நிப்பா. இதை பார்த்து ஹீரோனியும் ஷாக் ஆயிருவா. ஆஷோட ஃப்ரெண்டும் அந்த பொண்ணை பார்த்த உடனே வேகமா வெளியே ஓடி போயிருவா. ஹீரோனியும் அந்த இடத்த விட்டு போயிருவாங்க. இதை பார்த்த ஹேஷ் நான் அவளோட பர்சனல் விஷயத்த அவங்க கிட்ட பேசணும் அப்செட் ஆயிட்டேன், நான் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லி வேகமா அவங்க ஓடி போவான். ஹீரோனி வாஷ்ரூம் வழியா வெளியே போக பார்ப்பாங்க. ஆனா ஹீரோனியை பிடிச்சி அவன் செம்மையா அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ஹேஷோட ஃப்ரெண்டு வேகமா வாஷ்ரூம் வரான். அந்த பொண்ணு என்னடா பண்ற, அவளை விடு, அந்த குட்டி பொண்ணை என்னால கண்டுபிடிக்க முடியல, அவ ரொம்ப தூரம் ஓடி போயிட்டா அப்படின்னும் போது அவ இல்லைன்னா நம்மளுக்கு பணமே கிடைக்காது, சரி இவளை வச்சுதான் அவளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனியை வெளியே கூட்டிட்டு போவாங்க. கூப்பிடு அந்த பொண்ணை கூப்பிடு, அவ உன் குரலை கேட்டா கண்டிப்பா கிட்ட ஓடி வந்துருவான் போது ஹீரோனியும் அந்த குட்டி பொண்ணோட பேரை சொல்லிட்டே நடந்து போயிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அங்கிள் மட்டும் இங்க இருந்தாங்கன்னா இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிஞ்சிருக்கும், நம்ம எல்லா வேலையும் முடிச்ச பிறகு அங்கிள் கிட்ட இதெல்லாம் சொல்லலாம், அங்கிள் இதை கேட்ட சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள்ன்ற வேர்டை அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஹீரோனியா யார் அந்த அங்கிள் போது அவர் தான் எங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து வளர்த்தாரு, அவர் தான் எங்களுக்கு பணமும் தங்க இடமும் கிடைச்சிருக்கு, இப்ப கூட அவரோட பிளானிங் கேட்டுதான் நாங்க இங்க வந்திருக்கோம், இந்த விஷயத்த பண்ணோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்க ஹீரோயின் நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு பள்ளத்தை பார்ப்பாங்க. இப்போ அந்த குட்டி பொண்ணோட பேரை கத்தி சொல்லிட்டு அங்க அந்த குழியில குதிச்சிடுவாங்க. இதை பார்த்த ஹேஷும் கண்ணு வச்சு ஹீரோனியா மாத்தி மாத்தி ஷூட் பண்ணுவான். ஆனா ஹீரோனி கீழே உருண்டு போய் மரத்துல இடிச்சு மயக்கமா கிடப்பாங்க. ஹேஷும் அவனோட ஃப்ரெண்டும் ஹீரோனியை தேடி எல்லா இடத்துலயும் ஓட ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்துல இங்க ஆர்மி ஆபீசரோ ஏதோ கன் சவுண்ட் கேக்குது. ஹீரோனிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் அவளை தேடி போறேன்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா அந்த குட்டி பொண்ணு மயக்கத்துல கீழே கிடந்திருப்பா. அவளை தூக்கிட்டு அவர் உள்ள வந்துருவாரு. இங்க ஹீரோனியும் கண்ணு வந்து பார்ப்பாங்க. ஹேஷும் அவனோட ஃப்ரெண்டும் ஹீரோனியை பல வீசி தேடிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட மாட்டினா நம்ம செத்துருவோம் சொல்லிட்டு ஹீரோனி ஒரு பலகையை உடைச்சு வேற பக்கமா தூக்கி போட்டுருவாங்க. அதை பார்த்து அவனுங்க வேற திசையில ஓடி போயிடுவாங்க. ஏதோ நல்ல சான்ஸ் சொல்லிட்டு இப்ப ஹீரோனியும் வேகமா அந்த ரூமுக்குள்ள வந்து கதவை லாக் பண்ணிடுவாங்க. ஆர்மி ஆபீசரும் என்ன ஆச்சு, இந்த பொண்ணு ஏன் இங்க இருக்கா, இங்க இருந்து ரெண்டு பேரும் தான் அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்திருக்காங்க, அவங்க ரொம்ப மோசமானவங்க, அந்த அவங்க கிட்ட இருந்து இந்த குட்டி பொண்ணை காப்பாத்தணும், அவங்க மனைவியும் இந்த பொண்ணோட உடல்நலமை ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம இவ்வளவு உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடி வந்து ஹீரோனியை பார்த்து அந்த குட்டி பொண்ணை என்கிட்ட விட்டுரு, இல்லைன்னா உங்க எல்லாரையும் இந்த ரூம்குள்ளேயே வச்சு கொளுத்திடுவேன்னு சொல்லி மிரட்டுவான். இதனால அந்த ஆர்மி ஆபீசர் வேகமா கதவை லாக் பண்ணிடுவாங்க. கிட்ட வராதீங்க, என்கிட்ட கன் இருக்கு, உங்க நெத்தியை பார்த்து ஷூட் பண்ணனா நீங்க மருகையாதான் அப்படின்னு சொல்லும் போது அவங்க பயந்துட்டு தூரமா விலகி நிப்பானுங்க. இதை பார்த்து ஹீரோனி உங்ககிட்ட கன் இருக்கா, சும்மா தான் சொல்றேன், இப்படி சொன்னா அவங்க பயப்படுவானுங்க போது அவனுங்களுக்கு இங்க பாருங்க, அந்த பொண்ணோட கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு, அவளுக்கு மெடிசன் தேவைப்படுது, அவளுக்கான இன்ஜெக்ஷன் எங்க கிட்ட தான் இருக்கு, நீங்க அந்த பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாத்தலாம். இதை கேட்ட அந்த நர்ஸும் ஆமா இப்ப அவளுக்கு மெடிசன் கொடுக்கலன்னா அவ நிலைமை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட ஹீரோனியும் கண்டிப்பா அந்த பொண்ணை அவங்க கிட்ட கொடுக்க கூடாது, கொடுத்தோன்னா அவனுங்க அந்த பொண்ணை சாகடிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நர்ஸும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவனுங்க நம்மள ஏதாவது பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப ஹீரோனியும் அவங்களோட கீ என்கிட்ட தான் இருக்கு, அவன் என்ன அடிச்சுட்டு ஓடும் போது அவன் கீயை கீழே போட்டுட்டான், அந்த கீ என்கிட்ட இருக்குன்ற விஷயத்த சொன்னா கண்டிப்பா அவன் நம்ம பேச்சு கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்மி ஆபீசர் கிட்ட சொல்லுவான். ஆபீசரும் உன்னால இப்ப ஒன்னும் பண்ண முடியாது, உன் கீ என்கிட்ட இருக்கு, அதனால அந்த பொண்ணோட மெடிசனை என்கிட்ட நீ கொடுத்தனா உன்கிட்ட இந்த கீயை நான் கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு இந்த கீ கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லும் போது அப்பதான் அவன் பேக்கெட்ல செக் பண்ணா அவன் கிட்ட கீ இருக்காது. இதை பார்த்து அவனோட ஃப்ரெண்டும் அடா பாவி கீ அவன் கிட்ட கொடுத்துட்டியா, போச்சு போ, இப்ப நம்மளால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். இப்ப அவங்களும் வேன் கிட்ட போறாங்க. ஹீரோனும் கண்டிப்பா அவங்க மெடிசன் நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க வேன்ல இருந்து பெட்ரோல் எடுத்துட்டு வந்து அந்த மொத்த வீடியும் கொளுத்த முயற்சி பண்ணுவாங்க. ஆர்மி ஆபீசரும் கண்டிப்பா அவங்க பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஒரு பயந்தாங்கோலி வாங்க. ஆனா அவங்களோட மனைவியும் இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல சில வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, என்னால அந்த அதிர்ச்சியில இருந்து திரும்பவும் வர முடியல சொல்லி பயப்படுவாங்க. எவனும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நம்ம இந்த குட்டி பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்றத அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். இங்க ஹீரோனியும் இந்த கீ அவங்க கிட்ட மாட்டவே கூடாதுன்னு சொல்லி அந்த கீயை எடுத்துட்டு போய் வேற இடத்துல ஒளிச்சு வைப்பாங்க. இப்ப ஹீரோனியும் வேகமா ரூம் கிட்ட வருவாங்க. அவங்களும் பெட்ரோலை எல்லா இடத்துலயும் ஊத்தி விட்டுருவாங்க. தீக்குச்சியை கொளுத்திட்டு 5 4 3 2 அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு 1 அப்படின்னு சொல்லும் போது இப்போ மயக்கத்துல இருக்க அந்த குட்டி பொண்ணை கண்ணை திறந்து பாப்பா. அவ அந்த நர்ஸை பார்த்த உடனே ஆண்டி நீங்க இங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவா. இப்ப பாஸ்டல் நடந்த ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. இந்த பொண்ணோட நானியா தான் நர்ஸ் ஆல்ரெடி அவங்க வீட்டுல ஒர்க் பண்ணிருப்பாங்க. அந்த பொண்ணு அவங்கள சின்ன சின்ன விஷயத்த பிளாக்மெயில் பண்ணி அவங்கள டிக்டாக்லாம் பண்ண வைப்பா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு ஆபீசர் வராங்க. அந்த பொண்ணு காணாம போயிட்டா, அவளை யாரோ கிட்னாப் பண்ணிருக்காங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னும் போது இல்ல எனக்கு தெரியாது, நான் அந்த டைம் வீட்டை கிளீன் பண்ணியிருந்தேன், காதுல ஹெட்ஃபோன் போட்டுருந்தேன் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனா உண்மையாவே அவங்க தான் இந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை கடத்த சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு கடத்தினா நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்ப அந்த பொண்ணை பார்த்த உடனே அந்த நர்ஸும் என் கணவர் கிட்ட கண்ணு இல்ல, சீக்கிரமா கதை உடைச்சிட்டு உள்ள வாங்கடா அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த ஆர்மி ஆபீசரும் அவங்க மனைவி கிட்ட ஏன் இப்படி பண்றேன்னும் போது வேற வழி எனக்கு தெரியல, எனக்கு பணம் தேவைப்பட்டது, அதனாலதான் நான் இப்படி பண்றேன், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, நம்மளுக்கு பணம் கிடைக்கும், நம்ம இங்க வந்து போயிடலாம், நம்ம இதுல இன்வால்வே ஆக தேவையில்ல, இவங்க ரெண்டு பேரும் பாத்துப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் கதவு உடைச்சிட்டு வராங்க. அந்த லேடியும் ஹீரோயினி கண்ணுல பெப்பர் ஸ்ப்ரே பண்ணிருவாங்க. ஹீரோயினி கத்திட்டே கீழே விழுந்துருவா. இங்க பாருங்க, நீங்க சொன்னதை நான் பண்ணிட்டேன், எனக்கு ஏத்த 2 மில்லியன் நீங்க தரீங்கன்னும் போது ஆஷும் முதல்ல இந்த பொண்ணை இங்க வந்து கூட்டிட்டு போவோம், அதுக்கு அடுத்து வேணா பணத்தை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னும் போது அவங்க கணவரும் நீ தப்பு பண்ற, இப்பெல்லாம் பண்ணவே கூடாது, பணமா நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க கணவர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோயினி அந்த நர்ஸ் கிட்ட நீங்க இவனை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, இவங்க ஒண்ணும் அந்த பொண்ணை கடத்திட்டு போய் பணம் கொடுத்தோன்னே அவங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, இவங்க இந்த பொண்ணையே முழுசா கொலை பண்ணலாம்னு பிளான்ல இருக்காங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க பெரிய தப்பு பண்றீங்கன்னும் போது அவங்க யோசிப்பாங்க, இல்ல இல்ல அவங்க அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, வெறும் பிளாக்மெயில் பண்ணுவாங்க, பணம் கிடைச்சோடனே அந்த பொண்ணை விட்டுருவாங்க அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் திருத்தனும் முழிப்பானுங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஹீரோனி கிட்ட வந்து கீ எங்க, கீயை கொடு, கீயை கொடுக்கலன்னா இவங்க எல்லாத்தையும் நான் ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அந்த ஆர்மி ஆபீசரும் கீ அவங்க கிட்ட கொடுக்காத, நீ கீ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இவங்க என்ன கொல்ல தானே போறானுங்க பேசிட்டே இருக்கும்போது ஆபீசரை அவங்க ஷூட் பண்ணிடுவாங்க. இதை பார்த்து அவங்க மனைவி கோவத்தை பெப்பர் ஸ்ப்ரே பண்ணும் போது அவனோட ஃப்ரெண்டோட கண்ணில் பட்டும் அவன் கத்தி கீழே விழுந்துருவான். அந்த நர்ஸ் அவங்க கணவர் கிட்ட போய் நான் மன்னிச்சிருங்க, என்னால்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு சொல்லும் போது ஆஷ் அவங்களோட தலையிலேயே ஷூட் பண்ணி அவங்களையும் கொலை பண்ணிடுவான். ஹீரோயின் இப்ப தரத்தானே இழுத்துட்டு வந்து அவங்களோட கையில ஆணையால ஷூட் பண்ணிடுவான். கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. இப்ப என்னோட ஃப்ரெண்டு கண்ணு எரியுது கண்ணு எரியுது, என்னால ஒழுங்கா பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சரி ஒன்னும் பயப்படாத, நான் உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை பார்த்து நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணனா இங்க இறந்தவங்க மாதிரி தான் அவளோட நிலைமையும் அப்படின்னு மிரட்டிட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்ட போவான். அவனும் ஏன் அப்படி பண்ண, நீ இப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லையே, ஏன் எல்லாரையும் ஷூட் பண்ண, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை போது இங்க பாரு நமக்கு பணம் தேவை, அதுக்காக நம்ம எந்த எல்லாம் வேணாம் போலாம் அப்படின்னு சொல்லி அவனை பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருப்பான். இங்க ஹீரோயினும் அவங்களோட கையை எடுக்க பார்ப்பாங்க. ஆனா வழியில கதறிட்டு இருப்பாங்க. அவங்களால கையை தூக்கவே முடியாது. இப்ப பக்கத்துல ஆம்பர் பார்ப்பாங்க. ஆணி எடுக்கலான்னு பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எட்டாது. அந்த குட்டி பொண்ணை கூப்பிடுவாங்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் வா அந்த ஆம்பரை எடு அப்படின்னும் போது அவ எடுத்து கிட்ட கொடுக்க வருவா. அதுக்குள்ள ஹேஷ் அங்க வந்துருவான். உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், இப்ப நீயோ சாக போற அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இப்போ ஹீரோயினோட போன்ல மெசேஜ் வரும். ஹீரோயினி கிட்ட வந்து ஓ அம்மா இறந்து போயிட்டாங்க, இங்க பார் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ அவங்க அக்கா 911க்கு நான் கால் பண்ணிட்டேன், நீ சேஃபான இடத்துல இருன்னு ஒரு மெசேஜ் போட்டிருப்பாங்க. இவனுக்கு புரியாது, நீ மெசேஜ் பண்ணாத எல்லாரும் நான் டெலிட் பண்ணிட்டேன், இப்படி உங்க அக்காக்கு அந்த மெசேஜ் போயிருக்கும், இப்ப நீ மரியாதை கீ எங்க இருக்குன்னு சொல்ற, இல்லைன்னா நான் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவான். ஆனா ஹீரோனி அசர்ற மாதிரி இல்ல. இப்ப அந்த குட்டி பொண்ணோட கையை பிடிச்சிட்டு நீ இப்ப கீ எங்க இருக்குன்னு சொல்லனா இவ கையில உன் கை மாதிரி ஆணியை ஷூட் பண்ணிடுவேன் போது அந்த குட்டி பொண்ணு கதறி கதறி அழுத ஆரம்பிப்பா. சரி சரி சொல்லிடுறேன், வாஷ்ரூம்ல கீழே மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னும் போது நான் அதை போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட கன்னை எடுத்து அவ தலையை பார்த்த மாதிரி வை, இவ சரியான ஃப்ராடு, உன்னையே ஏமாத்திட்டு போயிருவா, அதனால நீ தான் அவளை பாத்துக்கணும், மீறி ஏதாவது பண்ணனா அவளை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கீ எடுக்கிறதுக்காக போயிருவான். இப்ப ஹீரோயினும் அந்த குட்டி பொண்ணுகிட்ட எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், அங்க இருக்கிற மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணு, நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம் போது இல்ல எனக்கு பயமா இருக்கு நான் பண்ண மாட்டேன்னு, நம்ம தப்பிக்கணும்னா நீ ரிஸ்க் எடுக்கணும், போய் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணும் போது அந்த குட்டி பொண்ணு நடந்து போவா. அந்த கில்லரோட ஃப்ரெண்டும் நீ போகாத, நீ போக கூடாது, போனா நான் ஷூட் பண்ணுவேன்னு சொல்லி பயந்துட்டு இருப்பான். அவன் சரியான பயந்தாங்கோலி, நீ போமா லைட் ஆஃப் பண்ணு, அவனால உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னும் போது ஏன் அப்படி சொல்றேன், நான் அவளை ஷூட் பண்றேன் ஷூட் பண்ணுவேன் கத்திக்கிட்டே இருக்கும்போது ஹீரோனியும் வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப வேற வழி இல்லைன்னு சொல்லி அந்த ட்ரக் எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அதனால அவங்களுக்கு வலி தெரியாது, மறுத்து போயிடும். அந்த கையை அந்த ஆணில இருந்து எடுத்துருவாங்க. அந்த பொண்ணு மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவா. இங்க ஆஷும் கீ எடுத்துட்டு வேகமா ஓடி வருவான். பார்த்தா ரூம் இருட்டா இருக்கும், ஷூட் பண்ற சவுண்ட் கேட்கும். வந்து பார்த்தா ஹீரோயின் அவனோட ஃப்ரெண்டை லாக் பண்ணி வச்சிருவான். ஒரு அடி வச்சேன்னா உன் ஃப்ரெண்டோட தலை வெடிஞ்சு செதறிடும், மரியாதை எங்களை வழி விடணும் போது அவனுக்கு அவன் ஃப்ரெண்டுனா ரொம்ப பிடிக்கும், அதனால அவனை ஒண்ணும் பண்றாத, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கும் போது இப்போ அந்த குட்டி பொண்ணு ஆஷோட கையில இருக்கிற பொருளை இடிச்சிருவா. அதுல ஆணி வந்து அவனோட ஃப்ரெண்டோட நெத்திலேயே பற்றும். அவன் வலியில துடிச்சிட்டு இருப்பான். அவன் ஃப்ரெண்டை பார்த்தா ஆஷும் ஒன்னும் பயப்படாதடா, உனக்கு ஒன்னும் ஆகல, நான் உன்னை காப்பாத்துறேன், பயப்படாத அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் பேசும்போது ஹீரோனி அந்த குட்டி பொண்ணை கூப்பிட்டுட்டு கார் எடுத்துக்காக வேகமா உள்ள போயிருவா. இப்ப அவனும் ஒண்ணு இல்ல உனக்கு ஒண்ணு இல்ல ஹாஸ்பிட்டல் போயிடலாம்னு சொல்லி நடந்து வரும்போது கீழே இருந்த ரத்தத்துல கால் வலிக்கு அவன் ஃப்ரெண்டு கீழே விழுந்துருவான். அதனால ஆணி நெத்திலேயே ஆழமா குத்திரும். அதனால அவன் ஸ்பாட்லயே இறந்து போயிருவான். இப்ப ஹீரோனி காரை வேகமா டிரைவ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இப்போ ஹேஷ் அவன்கிட்ட இருந்த ஆணி கன்னால காரோட வீல மாத்தி மாத்தி ஷூட் பண்ணுவான். அதனால அங்க இருந்த கம்பியில கார் மோதி விபத்தாயிரும். இப்போ அவன் பெட்ரோல் ஊத்துன அந்த ரூம்ல நெருப்பு வச்சு கொளுத்திடுவான். எல்லா இடமும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். இப்போ கரெக்டா ஹீரோனி கிட்ட வருவான். ஆனா இப்ப அதுக்குள்ள ஒரு ஆபீசர் வந்துருவாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கிட்ட வருவாரு. இப்ப ஆஷ் கையில கன் இருக்கும். நகராத நகுந்தா உன்னை ஷூட் பண்ணிடுவேன் போது சார் சார் இங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உள்ள எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கார் கிட்ட போவான். நகராத நகுந்தா நான் ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்லி அவரு கன்னை வச்சு மிரட்டிட்டே இருப்பாங்க. இப்ப ஹீரோனும் கையில ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வச்சுப்பாங்க. குத்தலாம் ரெடியா இருப்பாங்க. போலீஸ் ஆபீசரோட ஹீரோனி தான் கொலகாரின்னு சொல்லிட்டு ஹீரோனியோட கையை ஷூட் பண்ணுவாங்க. ஹீரோனி மயக்கத்துல அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அவனும் ஏதாச்சும் ஆசை சொல்லி ஹீரோனி கிட்ட அந்த கன்னை எடுத்து அந்த ஆபீசரோட நெத்திலே ஷூட் பண்ணிடுவாங்க. இப்ப ஹீரோனி கிட்ட வருவாங்க. என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டியா, இப்போ உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோனை ஷூட் பண்ண பார்ப்பாங்க. ஆனா அதுல புல்லட்டே இருக்காது. எங்க அந்த போலீஸ் ஆபீசரும் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ சொல்லி வாக்கி டாக்கில பேசிட்டு இருப்பாங்க. இப்ப ஆஷும் போலீஸ் கிட்ட வந்து அவரை கொடூரமா கொலை பண்ணி அவர்கிட்ட அந்த கன்னை வாங்கி ஹீரோனி கிட்ட வருவாங்க. உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி ஹீரோனோட நெத்தில கன்னை ஷூட் பண்ணதுக்குள்ள ஹீரோனி அவ கையில இருந்த ஷார்ப்பான பொருளை வச்சு அவனோட தொண்டையிலே குத்தி குத்தி அவனை கொலை பண்ணி இப்ப ஹீரோனியும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து போலீஸ் கிட்ட இருக்க வாக்கி டாக்கில எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்தி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஹீரோயின் இப்ப அந்த கவுன்சிலிங்ல இருக்கா. நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க டீம்ல இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பா. அங்க வந்து ஒரு ஆளும் உங்களை பார்க்க ஒரு விசிட்டர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது யார் அதுன்னு சொல்லி ஹீரோனி வெளியே வந்து பார்ப்பா. அவங்க அக்கா தான். அவங்க அக்காவில பார்த்த உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனல் ஆயிருவாங்க. சோ அவ்வளவுதான் படம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படம் ஒரு ரொம்ப ஃபேமஸான நாவலை மையமா வச்சு எடுத்த படம். அடுத்த ஒரு வித்தியாசமான படத்தை நான் உங்களை சந்திக்க வரேன். Until then, bye bye.